கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன். இதோ வர்றேன் வர்றேன். அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
நான் டாக்டர் கார்த்திகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளில் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நிறைய பேர் இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், சில பேரை வந்து நேரடியாகவே நம்ம பார்த்துருப்போம். அது என்ன சார் அப்படின்னா, தூக்கத்தில் நடக்கிற பிரச்சனை இருக்கவங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தூக்கத்தில் நடக்கிற பிரச்சனை இருக்கவங்க. ஸோ இதை வந்து நான் வந்து வியாதினே சொல்ல முடியாது, இது வியாதியும் கிடையாது, சரிங்களா? இது வந்து தூக்கத்தில் நடக்கிற பிரச்சனை இருக்கவங்க. ஸோ ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது? நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூவிஸில் பார்த்துருப்பீங்க, நல்லா படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு எந்திரிச்சு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அவங்க தூக்கத்தில் இருக்கிறதையும் மறந்துட்டு தான் வந்து தூ பெட்டில் இல்லை, I'm out of பெட்டுங்கிற பெட்டுங்கிற மாதிரி அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. கதவு பூட்டி வச்சுருந்தீங்கன்னா கூட அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே போக ஆரம்பிச்சிருவாங்க, சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இது நம்மளையே நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட நம்ம பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ இது எதனால் சார் வருது, இதுக்கு எதாவது டெஃபிஷியன்சிஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா, அதாவது தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து பேரனுக்கு வர்றதோ, அதே மாதிரி அப்பா அம்மா கிட்டேருந்து பையனுக்கு வர்றதோ பொண்ணுக்கு வர்றதோ, ஸோ இந்த மாதிரியான தலைமுறைகள் பாரம்பரியமாக வர பிரச்சனைகள் இது ஒன்று தாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து வரலாம் ஒன்று. ஸோ தலைமுறை சார்ந்த இந்த பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூக்கம் இல்லாமல் டே நைட் ஒர்க் பார்த்துட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட்டு பிரெயினுக்கு வேணுங்கிறதே மறந்துட்டு கண்டினியூவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி செடேட்டிவ்ஸ் மெடிசன்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஹேபிச்சுவலில் ஆல்கஹாலிசம். ஸோ அடிக்ட் ஆகிட்டு ஆல்கஹால் இப்போ புதுசாக எடுத்துக்கிறவங்கள அடிக்ட் ஆகிட்டு அது ஆல்கஹால் இல்லாமையே அவங்களால இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை வரும் இல்லையா. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தூக்கத்தில் இருக்கிறதையே மறந்துட்டு அவங்க ஏதோ நடந்துட்டு இருக்கிற மாதிரி, அவங்க நின்றுட்டு இருக்க மாதிரி, பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி நினச்சிட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஹேபிச்சுவல்னாலேயும் இந்த சோம்னாலிசம் வரலாம். ஸோ அப்போ இந்த வியா இது இந்த பிரச்சனைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாதி கிடையாது. ஸோ இதனுடைய நம் மனுஷனுடைய ரெகுலாரிட்டி அது மிஸ் ஆகும்போது இந்த பிரச்சனைகள் வருது. ஸோ இது பாடியில் வேறு என்ன பிரச்சனைனால, அதாவது என்ன டெஃபிஷியன்சினால இது வரலாம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெ மெக்னீஷியம் டெஃபிஷியன்சினால இது அதிகமாக வருது. ஸோ மெக்னீஷியம் டெஃபிஷியன்சி மட்டும் கிடையாது, விட்டமின் பி டுவெல், அதே மாதிரி விட்டமின் டி அண்ட் விட்டமின் மெயினாக விட்டமின் கே. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்லீப்பை வந்து ஸ்லீப் டிஸார்டருக்கு main reason vitamin K, vitamin D and vitamin B twelve, சரிங்களா? தென் மெக்னீஷியம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோம்னாபுலிசம்க்கு மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ இது இதுலேருந்து எப்படி சார் வெளியே வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வெளியே வர்றதுங்கிறது வேறு. ஆனால் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராப்ளம், இந்த பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியறதில்ல. தூக்கத்தில் நடக்கும்போது போயிட்டு எதிலாவது வாலில் அவங்க போய் மோதிக்கிறதும், ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூர்மையான ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எதையாவது குத்துறதும், ஸோ அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்துக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, கூட பார்த்துக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, அவங்க இவங்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டீஸை அவங்க வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். என்கிட்ட கூட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, இந்த மாதிரி பா பொண்ணு வந்து நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு சடனாக எந்திரிச்சு போயிடுறாங்க சார். எந்திரிச்சு போயிட்டு எங்கேயோ சுற்றிட்டு திரும்ப வந்துடுறாங்க. பயங்கரமாக ஒரு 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 சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க நைட் டைமில். அதெல்லாம் பார்க்கும்போதே பயமாக இருக்குது. திடீர்னு நடந்து போகிறாங்க, போயிட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க சார் அப்படின்னாங்க. ஸோ இவங்களுக்கு முதல் நீங்கள் இவங்களுக்கு பண்ண வேண்டிய ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ளோஸ்டு டோர் ரூமில் இவங்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கூட ஒருத்தர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன், இவங்கள தனியாக விடக்கூடாது, சரிங்களா? கூட ஒருத்தர் கண்டிப்பாக இவங்க கூட தூங்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோர் லாக் பண்ணிங்கன்னா அந்த கீயை வந்து அவங்களுக்கு தெரியாமல் வச்சுருங்க. ஒன்று, அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லவே கூடாது, சரிங்களா? தூக்கத்தில் இவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது, மறந்துடுவாங்க அப்படின்லாம் நினச்சோம். நீங்கள் இவங்களுக்கு வைக்கிறது தெரியக்கூடாது. நெக்ஸ்ட்டு, கூர்மையான ஆயுதங்கள் எது இருந்தாலும் அந்த ஆயுதங்களை நீங்கள் வந்து இவங்க பக்கத்துலையோ இவங்களுக்கு தெரிகிற மாதிரியோ இல்லை அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு இன்கேஸ் வெளியே வந்துட்டாங்கன்னா இவங்க கையில் படுற மாதிரியான விஷயங்களாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக லாக் பண்ணி உள்ளே வச்சிடணும். ஸோ மூணாவது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபயர், இந்த மாதிரியான தீப்பெட்டிஸ், அந்த லைட்டர், இந்த மாதிரி இது எதுவுமே இவங்க கையில் படாத மாதிரி ஓரமாக வச்சுருங்க. ஸோ இது ஒரு மெயின் ப்ரிகாஷன். ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர், எனக்கு என்னோடய நினைவு கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் ஒரு கேஸ் அட்டன் பண்ணேன். அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்திலே எந்திரிச்சு போயிட்டு டூ வீலர்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. முதல் இவங்கக்கிட்ட ப்ரிகாஷன் நடவடிக்கைகளை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மெடிடே மெடிக்கல் மெ மெடிசன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மெடிசன்ஸை இவங்க ரெகுலராக எடுத்துக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. Then vitamin D, vitamin K and vitamin B twelve, then வந்து மெக்னீஷியம். ஸோ இது வந்து உடம்புல குறையும் போது இந்த மாதிரியான ப்ராப்ளமும் வரலாம். ஸோ இது குறையாமல் நீங்கள் அதை ரெகுலராக அதை டயட்டில் அவங்க ஃபுட் ஹேபிட்ஸில் கொண்டு வர மாதிரியான விஷயம் பார்த்துக்கோங்க. தென் ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பாலிசோனோகிராஃபி எடுத்தோம்னா இவங்களோட எதனால் வருது, இந்த பிரச்சனைக்கு ரீசன் என்ன, இவங்க உண்மையாகவே இவங்க அதை பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது நடிக்கிறாங்களா, ஸோ இதுவும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டிலெல்லாம் அவைலபிளாக இருக்குது இந்த டெஸ்ட்டை. ஸோ இந்த டெஸ்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூக்கத்தில் நடக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க இதை நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இதுலேருந்து வெளியே வந்துடலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.